ஸ்ரீ குருப்யோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி 118வது தலைப்பு, மூன்று விதமான கொள்கைகள். மூன்று கட்சிகள். ஒன்று, மதமே ஒரு ஸ்டேஜ் வரையில் உலக சம்பந்தமான சௌக்கியங்களையும் ஆதரித்து காரியங்களை கொடுப்பது. இன்னொன்று, மதம் ரொம்ப உசந்த லட்சியத்துக்காக ஸ்வச்சமான ஆத்மா என்கிற ஹை லெவலை மட்டுமே சேர்ந்ததாக இருக்க வேண்டும். ஆதலால் அதிலிருந்து சடங்கு, சின்னம், கர்மா எல்லாவற்றையும் அப்படியே உருவிவிட்டு அதை சீர்திருத்த வேண்டும் என்பது. மூன்றாவது, லௌகிகமான அபிவிருத்திகள், சுயமரியாதை, சயின்டிஃபிக் அவுட்லுக், இதை ரீசன் என்றும் சொல்கிறார்கள். அதாவது புத்தியின் தர்க்கத்துக்கு புரிபடுவதாக இருக்க வேண்டும் என்பது அபிப்பிராயம். இவற்றுக்கு மதாச்சாரங்கள் ஹானி செய்வதால் அப்படிப்பட்ட அம்சங்களை மாற்றி சீர்திருத்த வேண்டும் என்பது. அதாவது சீர்திருத்தத்திலேயே இரண்டு கட்சி. ஒன்று, இது அநேகமாக பொலிட்டிக்கலாக இருப்பது. ஆத்ம சம்பந்தமே அடியோடு இல்லாமல் லோக வாழ்க்கைக்காகவே சீர்திருத்தம் பண்ண வேண்டும் என்பது. இன்னொன்று, ரொம்ப உயர்ந்த ஆத்ம அனுபவங்களை எல்லோருக்கும் பொதுவாக்க வேண்டும் என்ற அபிப்பிராயத்திலேயே மதத்தை சீர்படுத்தச் சொல்வது. லௌகிகமாக மனுஷனுக்கு மனுஷன் வித்தியாசம் இருக்கப்படாது என்ற சமத்துவத்தை சொல்வதில் இரண்டு தினுசான சீர்திருத்தவாதிகளும் ஒத்துப்போகிறார்கள். இதுவரை நான் சீர்திருத்தக்காரர்கள் என்றபோது இரண்டு கோஷ்டிகளையும் கலந்து கலந்து சொல்லிக் கொண்டு வந்து விட்டேன். அதனால் கொஞ்சம் குளறி போயிருக்கும். இப்போது என்னமோ இப்படி பேச ஆரம்பித்ததில் எனக்கே துளி துளி புரிந்து கொண்டு வருவதால் உங்களுக்கும் கொஞ்சம் தெளிவு பண்ண பார்க்கிறேன். இரண்டு கோஷ்டிகளும் மத சீர்திருத்தம் வேண்டும் என்று சொன்னாலும், இரண்டு பேரும் சோசியல் ஈக்குவாலிட்டியை, சமூக சமத்துவத்தை சொன்னாலும், ஒரு கோஷ்டி ஆத்ம லட்சியத்துக்காகவே ஆச்சாரத்தை மாற்றச் சொல்கிறது. இன்னொரு கோஷ்டி லௌகிக லட்சியம் ஒன்றுக்காக மாத்திரம் ஆச்சாரத்தை விடச் சொல்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.